நீங்க இப்ப சொல்றீங்க அவர் வந்து ஒரு துவேஷி. நான் என்ன சொல்றேன், பிராமணர்கள் திறந்த மனசோடு, நான் இப்ப சொல்றேன் உங்களுடைய இந்த சேனல் வாயிலாக சொல்றேன், திறந்த மனதோடு நீங்கள் இந்த விஷயங்களை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். பெரியார் எதற்காக பிராமண துவேஷி என்று இழித்தும் பழித்தும் பேசப்பட்டார்? எதற்காக அவர் பிராமணர்களோடு மல்லுக்கு நின்றார்? என்ன காரணம்? அவர் ஏதாவது சொந்த நிலத்தகராறா? யாராவது அவருடைய நிலத்தையோ அவருடைய தொழிலையோ அப்பா செய்த தொழிலையோ இன்னொரு பார்ப்பனர் வந்து போட்டிக்கு வந்து அதை கெடுத்துட்டாரா? சொந்த அது இல்லையே, சொந்த தகராறோ நிலத்தகராறோ கிடையாது. ஆனால் சமூகத்திலே இந்த ஏற்றத்தாழ்வு ஒழிய வேண்டும் என்பதற்காக பாடுபட்டவர் பெரியார். ராயபுரம் லட்சுமி யுவசங் அப்படின்னு ஒரு பார்ப்பன இளைஞர்கள் சங்கம் இருந்தது, பிராமணர்களுடைய யூத் ஃபெடரேஷன், அது லட்சுமிபுரம் யுவசங். அங்க வந்து ஒரு சிறப்பு விருந்தினராக பெரியாரை அவர்களே அழைக்கிறார்கள். அழைத்து மாலை மரியாதையோடு அவர் மேடை ஏற்றி பேசுங்கள் என்று சொல்கிறார். பெரியார் பேசுகிறார், நீங்கள் நல்ல வாழ்க்கை வாழக்கூடாது, பணக்காரர்களாக கூடாது, மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழக்கூடாது என்று நினைப்பவன் நான் இல்லை. இது யாரை வந்து துவேஷி என்கிறீர்களோ அவர்கள்ட்டே போய் ஆயிரக்கணக்கான பிராமண இளைஞர்கள் பெண்கள் கூடியிருந்தாங்க அந்த கூட்டத்துல. இது வரலாறு. இந்த செய்தி யாருக்காவது பிறப்பால் பிராமணர்களா இருக்கிற இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கோ மற்றவர்களுக்கோ தெரியுமா? அந்த செய்தியில் பெரியார் பேசிய அந்த உரையை யாராவது படித்திருக்கிறீர்களா? அந்த உரையை அடுத்த நாள் தன்னுடைய பத்திரிகையில எழுதுகிற போது கட்டுரை எழுதினார். அந்த கட்டுரைக்கு தலைப்பு என்ன தெரியுமா? பார்ப்பன தோழர்களுக்கு. யாராவது பிடிக்காதவன தோழர்னு சொல்லுவானா? சொல்லுங்க. அவர் உங்களுக்கு எங்களுக்கு எந்த வேறுபாடும் இல்லை வாழ்க்கை முறையில். காலம் மாறி விட்டது. ஒரு தெருவில் குடியிருக்கிறோம், ஒரு குழாயில் தண்ணீர் பிடிக்கிறோம், ஒரு தொழிலை சேர்ந்து செய்கிறோம்.